நல்ல பலனை தரக்கூடியது இந்த sukerahorai. பொதுவாக வெள்ளிக்கிழமைனாலே Mahalakshmi தாயாரை வழிபடுறதுக்கு ரொம்ப சிறந்தது. அதுலேயும் சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைஞ்சிருக்க sukerahorai நேரம் காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9ன்ற 3 மணி நேரத்தில் ஏதாவது ஒரு மணி நேரத்தில்
நம்மளோட வேண்டுதலை நினச்சி poojai பண்ணிட்டு வரும்போது
நாம எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். முக்கியமாக வீட்டில் வீண் விரயம் ஏற்படுறதை தடுத்து செல்வ வளம் பெருகும்னு சொன்னாங்க. ஸோ நான் தெரிஞ்சுக்கிட்டதுலேருந்து வீட்டில் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தேன். இடையில கொஞ்சம் பண்ண முடியாத மாதிரி ஆயிடுச்சு.
சரி,
திரும்ப எப்படியாவது தொடங்கிடணும்னு நேற்று வீட்டில் ஹோரையில் poojai பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லஞ்சுக்கு சாம்பார் சாதமும் cauliflower பக்கோடாவும் செஞ்சாச்சு. cauliflower ஐ லைட்டாக தண்ணியில் வேக வச்சு எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் சில்லி, ஹாஃப் ஸ்பூன் தனியா சீரகத்தூள், கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிட்டு அரை மணி நேரம் போல ஊற விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்ததும் மொறு மொறுன்னு சூப்பராக இருந்தது.
ஒரு கடை
சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கலான்னு போகும்போது கரெக்டாக Meeshoல இருந்து அத்தைக்கு ஆர்டர் பண்ண chain ஒன்று வந்திருந்தது.
கரெக்ட் ஏடி
ஸ்டோன்ஸ்ல பீகாக் டிசைன்ல மோப் வந்திருந்தது. என்ன கேட்டால் 169க்கு இது வேணா ஸ்க்ரீன்ல இருக்கு, பார்த்துக்கோங்க.
கூட.
பாய்.